வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலத்தில் இப்போ நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையுமே ஏற்றி உட்கார வச்சுட்டார் அண்ணாமலை. பிரதமர் மோடிக்கும் அதில் சந்தோஷம். ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், O P S, T T V Dhinakaran, John Pandian, G K Vasan எல்லாருமே ஏறி உட்காந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல களை கட்டிருச்சு. உற்சாகமாக இவரை பேசினார். இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை இப்போ புகழ்ந்து பேசினார், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசினார், அதை மூப்பனாரை புகழ்ந்து பேசினார், காமராஜர் புகழ்ந்து பேசினார், முன்னாள் முதலமைச்சர்கள் எல்லாத்தையுமே பேசினார். பயங்கரமாக பேசினார். திமுக காங்கிரஸ் என்னென்ன சதி பண்ணாங்க, தமிழக மக்களுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பிரதமர் மோடி பேசினார். சரி, இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் பிரதமர் மோடிகிட்ட என்ன பேசினார், என்ன பேச இருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பிரதமர் மோடி வந்து ஓபிஎஸ்ஸும் சரி டிடிவி தினகரனும் சரி எல்லாருமே வந்து தாமரை சின்னத்தில் நில்லுங்க, ஆளுக்கு நாலு நாலு தொகுதிகள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் டிடிவி தினகரன் தனியாக கட்சி வச்சிருக்கிறதுனால அவர் அவர் குக்கர் சின்னத்தில் நிற்கலாம். ஆனால் ஓபிஎஸ் வந்து தனி குழு மாதிரி தானே வச்சிருக்கிறாரு, அதனால் நீங்கள் வந்து தாமரை சின்னத்தில் போட்டி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை அப்படி போட்டால் எனக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அதனால் வந்து ரெட்டை இலை சின்னத்தை எனக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், தேர்தல் ஆணையத்தில் வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நான் தான் கையெழுத்து போட முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அது வந்து தேர்தல் ஆணையம் ஏற்றிருக்கு. ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நானும் எடப்பாடி பழனிசாமி தான் கையெழுத்து போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்தது பொதுக்குழு கூட்டினது. அந்த பொதுக்குழு வந்து தேர்தல் ஆணையம் வந்து நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தினால தான் ஏற்றுக்கிட்டாங்களே தவிர நாங்கள் சொன்னது தான் ஏற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழில். நடுவில் ஈரோடு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதில் கூட வந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் வந்து ஓபிஎஸ் கையெழுத்து போட முடியாது, எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடுநிலையாக ரெண்டு பேருமே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட தீர்ப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க, ஓபிஎஸ்ஸை வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டினதை கருத்தில் கொள்ளாமல் ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுற மாதிரி செஞ்சு ரெண்டு பேர்லேயும் பொதுவான ஒரு நபரை கொண்டாந்து ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி தான் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துச்சு. அதில் வந்து ஓபிஎஸ்ஸை தெரியாமல் ஓபிஎஸ்ட்டு அவங்க கலந்து ஆலோசிக்காமையே தமிழ் மகன் ஹுசேனுக்கு வந்து எடப்பாடி டீம் வந்து கையெழுத்து போடுற அதிகாரத்தை கொடுத்தாங்க. தமிழ் மகன் ஹுசேனும் கையெழுத்து போட்டார். அதனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து ரெட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஓபிஎஸ் தெளிவாக இருக்கிறார். தனக்கு கிடைக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா எடப்பாடிக்கும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு பாஜக மேல் இடத்துல வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ரெட்டை இலை சின்னம் மட்டும் எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்துச்சுன்னா பாஜக நிறைய இடங்கள்ல இரண்டாவது இடத்துல கூட வர முடியாது, அந்த மாதிரி ஒரு சீன் ஆகிடும். ஏன்னா ரெட்டை இலை சின்னத்துக்காக ஓட்டு போடுற மக்கள் இன்னமும் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து எனக்கு ரெட்டை இலை சின்னம் கிடைக்கிற மாதிரி செய்யுங்க, அப்படி இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையும் சொல்லிட்டாரு. அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்களுக்கும் இது நல்ல யோசனையாக இருக்கே, இதே மாதிரி செஞ்சிடலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே இணைஞ்சு தான் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது பாஜக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு யாருமே போகல. கடைசி நேரம் வரைக்கும் பாமக வரும் அப்படின்னு எதிர்பார்த்து பாமக வராமல் போனோன்னா ரொம்ப அப்செட் ஆகிட்டார். இன்னைக்கு புரட்சி பாரதம் கட்சியோட கூட்டணி தொடர்பான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, வேட்புமனு தாக்கல் பண்ண போகிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையத்தில் இப்போ தான் புதிய த புரட்சி பாரதத்தோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு எடப்பாடி டீம். அப்படிங்கும்போது எடப்பாடிக்கு வந்து ஒரு டென்ஷன் தான் ஆகிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. தேமுதிகவுக்கு வந்து மொதல் மூணு தொகுதி கொடுக்குறேன் நாங்கள், இப்போ அவங்க எத்தனை தொகுதி கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்காங்க. ஏன்னா தேமுதிகவை தவிர வேறு எல்லாருமே வந்து லெட்டர் பேடு கட்சியாகவே இருக்குது அப்படிங்கிற ஒரு க கவலை இருக்குது. இப்போ மனிதநேய மக்கள் கட்சி கூட காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, திமுக கூட்டணி ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கர டென்ஷன். இருக்கிற கட்சியும் நம்மளை விட்டு போகுது, நம்மளுடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறதே புரியலை. அவருக்கு ஆலோசனை சொன்ன நபர்கள் எல்லாமே சும்மா பந்தாவுக்கு வந்து ஆலோசனை சொல்லிட்டாங்க, வாங்கின பணத்துக்கு ஓவராக கூவிட்டாங்க போல இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவங்கள நம்பி களத்தில் இறங்குனது மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிறத இப்போ உணர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. சரி, இதுக்கு இடையில எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்க இணைஞ்சு அதிமுக கைப்பற்றுறதுக்கான முயற்சியில் இறங்கும்போது நம்ம வந்து ஏன் இவங்கக்கிட்ட க போய் நிற்கிறத விட சண்டைக்காரங்க கா இதில் ஒரு காலில் விழுறத விட நம்ம போய் சசிகலா காலில் விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா காலில் விழுவ போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சும் ஓடுது. சசிகலாவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தூது விட்டுருக்கிறாரு, திரும்பவும் நீங்கள் வாங்க, நாங்கள் இப்போ பாஜக சொன்னனால தான் நாங்கள் கட்சிக்குள்ளே உங்களை சேர்க்கலை, பாஜக சொன்ன விஷயங்களனால தான் நான் உங்களை வந்து சிறைக்கு கூட வந்து பார்க்கல, நீங்கள் சிறையிலேருந்து வெளியே வந்தப்போ கூட உங்களை யாரும் சந்திக்கக்கூடாதுன்னு சொன்னேன், பாஜக தான் இவ்வளவுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாட்ட போய் சரண்டர் ஆயிடலாம். சசிகலாட்ட வந்து நம்ம சரண்டர் ஆகணும்னா அவங்க முதலமைச்சர் ஆக முடியாது, ஆனால் கட்சியில் ஒரு முக்கியமான பதவியை கொடுத்தோம்னா வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருப்பாங்க, நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் தென் மாவட்டங்களில் மிக முக்கியமாக சசிகலாவை வச்சுட்டு முன்னிலைப்படுத்தி நம்ம தென் மாவட்டங்கள்லையும் வந்து ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணலாம், இவங்களை எதுக்கிறதுக்கு சசிகலா தான் இப்போ நமக்கு தேவை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திங்க் பண்ணுறாரு. இதுதான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி தூது அனுப்பியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். பார்க்கலாம் அவருடைய விஷயம், இந்த விஷயம் இறங்கி போகிற இந்த விஷயம் வந்து சக்ஸஸ் பண்ணுமா, இல்லை சசிகலா எடப்பாடி பழனிசாமி தூது விட்டார் அப்படிங்கிறதுக்காக உடனே போய் சேர்ந்துருவாங்களா, எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் பெரிய கூட்டணி அமைப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.